தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, பீகார் சட்டப்பேரவை தேர்தலானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அங்கு ஏழை வாக்காளர்களை வாக்களிக்க விடாமல் பாஜகவினர் தடுப்பதாக தற்போது புகார் எழுந்திருக்கிறது. தானாபூர் நசீர்கஞ்ச் பகுதியில் ஏழை வாக்காளர்களை வாக்குச்சாவடி மையங்களுக்கு செல்ல விடாமல் தடுப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. படகுகளில் சென்றுதான் மக்கள் வாக்களிக்க வேண்டும், ஆனால் படகுகளை இயக்க விடாமல் போலீசார் உதவியோடு பாஜகவினர் தடுப்பதாக தற்போது புகார் வந்திருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக முழக்கமிட்டு தானாபூர் நசீர்கஞ்ச் பகுதி வாக்காளர்கள் போராட்டம் நடத்தியிருக்கின்றனர். இந்தியா கூட்டணிக்கு அதிக வாய்ப்பு உள்ள இடங்களில் மின்சாரத்தை துண்டித்தும் வாக்குப்பதிவை தாமதப்படுத்துவதாக ராஷ்டிரிய ஜனதா தளமும் புகார் தெரிவித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் ஏழை வாக்காளர்களை வாக்களிக்க விடாமல் பாஜகவினர் தடுப்பதாக தற்போது புகார் வந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்க்கிறோம். பாக்வன்பூர் தொகுதியில் இரண்டு வாக்குச்சாவடிகளில் இயந்திர கோளாறு என்று வாக்குப்பதிவு நீண்ட நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டதால் மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். முசாபர்பூரில் உண்மையான வாக்காளர்கள் வருவதற்கு முன்னரே அவர்கள் பெயரில் போலி வாக்குகள் பதிவானதாகவும் அங்கு பலர் புகாரை தெரிவித்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்க்கிறோம். இந்தியா கூட்டணிக்கு அதிக வாய்ப்பு உள்ள இடங்களில் மின்சாரத்தை துண்டித்து வாக்குப்பதிவை தாமதப்படுத்துவதாக ராஷ்டிரிய ஜனதா தளம் புகார் தெரிவித்திருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக முழக்கமிட்டு தானாபூர் நசீர்கஞ்ச் பகுதி வாக்காளர்கள் போராட்டமும் நடத்தியிருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்க்கிறோம்.